வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜூன் 21 சர்வதேச உலக யோகா தினம். அதனால் மத்திய அரசு நிறுவனங்களில் பூரா வந்து யோகா வந்து அவங்க செஞ்சு காட்டுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பாம்பன் பிரிட்ஜில் வந்து இது மத்திய அரசுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால இங்கே வந்து இதில் பணிபுரியக்கூடிய ரயில்வே ஊழியர்கள் வந்து யோகா பண்ண போகிறாங்க. அதை தான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி சர்வதேச உலக யோகா தினம் அப்படிங்கிறதுனால மத்திய அரசு நிறுவனங்கள் எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரி யோகா வந்து அவங்க நடத்துவாங்க. வருஷ வருஷம் நடத்துறது இயல்பு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் பாம்பன் பாலத்தில் இந்த மாதிரி இப்படி ஒரு யோகா நடந்ததே கிடையாது. நாங்களும் இந்த ஊர்லாம் இருக்கோம். அவங்க வெவ்வேறு இடங்கள்ல நடத்தியிருக்கலாம், ஆனால் இங்கே நடந்தது கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக வந்து பாம்பன் பாலம் வேலை பணிகள் தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் பணிகள்லாம் நிறைவடைந்ததை முன்னிட்டு இன்றைக்கி பாம்பனில் பார்த்தீங்கன்னா நடு பாலத்தில் சர்வதேச யோகா தினத்தை இந்த ரயில்வே துறையை சார்ந்த ரயில்வே ஊழியர்கள் அழகாக வந்து யோகாசனம் பண்ணக்கூடிய அந்த அருமையான காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி பண்ணுறது இவங்களுக்கு வந்து ஒரு கொடுத்து வச்சது வரலாறு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி லொக்கேஷனில் வந்து இப்படி யோகா பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இந்த மாதிரி இடமும் அமையாது. கடலுக்கு உள்ள கடலுக்கு நடுவில் இப்படி ஒரு பில்டிங்கு, பக்கத்திலேயே ரயில் போகிறதுக்கு உண்டான இடமும் இருக்குது. இந்த ரயில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரயில் வரும். அந்த அழகை கூட அவங்க வந்து ரசிக்கலாம். நம்மளுமே வந்து பொறுத்திருப்போம். இப்போ ரயில் வந்து கரெக்டாக 7 மணி ரயில் வரக்கூடிய நேரம்தான். அதையுமே நம்ம பார்த்துருவோம். எல்லா உலக மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி யோகா பண்ணுங்கள், உடம்புக்கு நல்ல ஹெல்த்தாக இருக்கும், கொரோனா வராது அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னதுக்கிணங்க நம்மளுமே இதே மாதிரி வீட்டில் உட்காந்து யோகா பண்ணுவோம். நீங்களும் யோகா பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் இதில் என்னென்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் பார்த்து யோகாவை கற்றுக்கிட்டு அடுத்த வருஷம் மட்டும் கண்டிப்பான முறையில் செஞ்சுருவோம். இப்போ பார்த்துக்கிறேங்க, இவங்க யோகா பண்ணக்கூடிய சுச்சுவேஷனை பற்றிலாம் எப்படி இருக்குன்னு. மேலே பஸ்ஸு போகுது, கீழே கப்பல் போகுது, போட்டு போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரயில் வரப்போகுது, அங்கிட்டு போட்டு போகுது, இங்கிட்டு யோகா நடக்குது. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால், இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? வேறு லெவலாக இருக்கும் அப்படியே ரசிக்கிறதுக்கு. அது மாதிரி வந்து ஒரு சூப்பரான லொக்கேஷனில் உட்காந்து அவங்க யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டு கதிரவன் காலை நேரத்தில் அப்படியே உதயமாகிக்கிட்டு வர்றான் பாருங்க.
அப்பா மோடிய தலையில கொண்டு வரீங்க.
தலைகீழ. அடப்பாவியா, ஏய் போட நேரம் வைங்க ராசா.
அதுக்குள்ள இங்க இருந்து போய் அங்க கொண்டு வந்துட்டாங்களே.
நடந்து நடையாக கொண்டு வந்துட்டாப்புல வருங்க. போடு தலைகீழ இருக்கு. இப்போ நம்மளும் தலைகீழ எடுக்கணுமா வீடியோ? ஆ எப்படி இப்போ ஆ அப்படி பார்த்தாலும் அப்படி தானே தெரியுது. அட சண்டாளத்தனமே,
அத நேரா கொண்டு வந்திருந்தா நல்லா இருக்கும்.
அதை நேராக கொண்டு வரலாம்.
செக் பண்ணாம தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ சண்டாளப்பாவி. நானும் வந்து அரை மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு. எப்போ மட்டும் எந்திரிச்சு எந்திரிச்சு இந்த குனிஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களே, அப்படி ஏதாட்டும் பண்ணுவாப்புல அப்படின்னு தான் நானும் நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
கொஞ்சம் வெள்ளனே வந்துட்டேன்.
என்னடா இது வரைக்கும் உட்கார்ந்த விட்டு எந்திக்கலை. அப்படி எந்திரிச்சு கிந்திச்சு அப்படி குனிஞ்சு அப்படி பண்ணாவில் வீடியோ எடுக்கிறதுக்கு அது நல்லா தெரியும். சார் எந்திக்க சொல்லுங்கள் சார். போட இப்போ தான்ப்பா நேரம் வச்சுருக்காப்புல. அதையும் மறைக்காரு ஒருத்தர். ஆ இப்போ தான் இருக்கு. போடணும் கரெக்டாக இருக்குது. யோகா முடிஞ்சோலையே.
அப்படியே டீ போட்டு அதோடய முடிச்சிட்டாங்களா?
அப்படி தான் தெரியுது. இல்லை இப்போ தான் காலை ஆட்ட சொல்லியிருக்காரு. இது ஒரு சாச்சு உட்காரணுமா? ஒரு மனுஷன் உள்ளே பாஞ்சு பாஞ்சு வீடியோ எடு கம்பை ஊட வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு. முடிஞ்சோலப்பு. ஆ இப்போ தான் எந்திரிச்சிருக்காப்புல. ஆ இப்போ உள்ள அப்படியே கையை தூக்கி அப்படி இப்படி பண்ணால் வீடியோ எடுக்கிறதுக்கு அது நல்லா தெரியும்.
1 2 3 4 5 6 7 8
10 நிமிஷம் கிளம்பிட்டாரே. அப்படி குனிஞ்சு கையை தூக்கி அப்படி அப்படி நிமிந்து அப்படி ஏதாட்டும் போட்டால் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். பண்ண மாட்டாப்லையோ. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நின்றுருக்கேன். இது என்ன வருது போட்டா? ஆமாம், ஆ பேச இதையாட்டும் பார்ப்போம்.
ஏய், காதை கதை பசு. ஏய் ஏய், போட்டில் உள்ள சவுண்டு காது கேட்காது. அங்கே உள்ள எல்லாரும் திரும்பி பார்க்க போகிறாப்புல. ஆமாம், என்னடா யாரா கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி. இப்போ தான் கையை தூக்கியிருக்காப்புல. ஓஹா, super, very good sir, super, thank you very much. இப்படி எடுத்து வீடியோ போட்டோம்னா தான் மில்லியன் கணக்கில் போகும். என்ன அதுக்குள்ளே கையேறிட்டப்பலையோ? ஏய், அடுத்து இது என்ன சனம்? பத்மாஸ்தனமா? கல்லை மட்டும் கண்டால் கடவுள் கிடையாது. ஒரு காலை தூக்கின மாதிரி தெரியலை. ஒருத்தர் மட்டும் கூட்டத்தில் காலை தூக்கலை சார்.
ஆமா, 20 தேதி 20 தேதி வரப்போங்க.
எதுன்னு சிறுசாகி காட்டுது. நம்ம சூம் எவ்வளோத்துல எதில் இருக்கோம், ஃப்ரேம் வைக்கிறோம் அப்படிங்கிறது.
அப்படியா? என்ன வந்தாரு?
மக்களே, இப்போ கரெக்டாக யோகா முடிஞ்சிட்டு இப்போ ரயில் கரெக்டாக வருது பாருங்க. யோகா உள்ளவங்க பூரா எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போலயே, அங்கேருந்தே அடிச்சுக்கிட்டே ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வராரு.
ஆமாண்ணே, சொல்லிடுவாங்கல்ல.
சொல்லிடுவாங்கல்ல இப்படி யோகா நடந்துக்கிட்டு.
ரெண்டாவது ஆள் தெரியும்லண்ணே,
ஆ, யோகா நடந்துக்கிட்டு இருக்கு.
தூரத்துல இருந்து பார்த்தா கூட தெரியும். அந்த வண்டி கேபினுக்குள்ள உள்ள வீடியோ மட்டும் இல்லைன்னா நான் அனுப்பிடுறேன். செக் பண்ணுறப்ப எடுத்தாங்க இல்லை ட்ரெயினுக்குள்ள வச்சு.
ஆமாம்.
கீழே உட்காந்து செல்ஃபி எடுத்து.
ஆமாம் ஆமாம்.
உங்களை ரைட் லெக்கை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்களா? மெதுவாக கால் எடுத்துட்டு வைங்க.
ரைட், மறுபடியும் வந்து வச்சுங்க. ஃபர்ஸ்ட் சார், உங்களுடைய வலது நாசியை வந்து க்ளோஸ் பண்ணுங்க. உங்களுடைய வலது நாசியை. ஓகே சார். உங்களுடைய இடது நாசி வழியே சார் முத மூச்சை விட்டுருங்க. முத மூச்சை விட்டுருங்க. மறுபடியும் மூச்சு விடுங்க. ரைட் சார், இந்த ரிங் ஃபிங்கர்ல இதை க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இதை ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணிட்டீங்களா சார்? இப்போ மெதுவா விட்டீங்களா சார்? மறுபடி
ஹலோ.
மறுபடியும் தம் ஃபிங்கர்ல இதை க்ளோஸ் பண்ணுங்க சார். மறுபடியும் இதை. மறுபடியும் சார், மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணுங்க சார். மறுபடியும் சார், மறுபடியும் ரிங் ஃபிங்கர் க்ளோஸ் பண்ணுங்க. மறுபடியும் தம் ஃபிங்கர் வழியா மெதுவா மூச்சை விடணும்.
போயிட்டாப்ல போயிட்டாப்ல போயிட்டா இங்கே.
சார், எல்லாரும் அந்த ரிங் ஃபிங்கர்ல மறுபடியும் க்ளோஸ் பண்ணுங்க பார்க்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டீங்களா சார்? உங்க வலது நாசி வழியே அப்படியே மூச்சை உள்ள இழுங்க சார். இழுத்துட்டீங்களா சார்? அப்புறம் தம் ஃபிங்கர்ல க்ளோஸ் பண்ணுங்க. பண்ணுங்க. மறுபடியும் தம் ஃபிங்கர் வழியா மெதுவா மூச்சை விடணும்.
போயிட்டாப்ல போயிட்டாப்ல போயிட்டா இங்கே.